தமிழ் வாசக நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் வணக்கம். போன வீடியோவில் இந்தியாவிலிருந்து நான் ஆர்டர் பண்ண ஆங்கில நூல்களோட பார்சல் பார்த்தோம் நம்ம. இந்த தடவை வந்து இந்தியாவிலேருந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கிற தமிழ் நூல்கள் ஒரு பார்சல் வந்தது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். பொதுவாகவே அமெரிக்காவில் வாழ்கிற வாசகர்கள், என்னை மாதிரி வாசகர்களுக்கு வந்து தமிழ் நூல்களோட ஆக்சஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒன்று நாங்கள் வரும்போது கொண்டு வர்றது, அப்படி இல்லைன்னா வந்து வேறு யாராவது நண்பர்களோ உறவினர்களோ அவங்ககிட்ட வந்து லிஸ்ட்டு கொடுத்து வாங்கிட்டு வர சொல்கிறது தான் இது வரைக்கும் நடந்திருக்கு. முத முறையாக நான் வந்து இந்தியாவிலேருந்து டைரெக்டாக ஆர்டர் பண்ணால் 2-3 விஷயம் வந்து ஒரு ட்ரையல் ரன் மாதிரி பார்க்கலான்னு நினச்சேன். என்னென்னா வந்து எவ்வளோ காஸ்ட் எவ்வளோ ஆகுது, ரெண்டாவது வந்து எவ்வளோ டைம் ஆகுது இங்கே வந்து சேர்றதுக்கு. ஏன்னா நான் வந்து இங்கே அமெரிக்காவில் வாழ்கிறது வந்து ஒரு பெரிய சிட்டிலேயோ இல்லை வந்து ஒரு பெரிய டவுனோ கிடையாது, கொஞ்சம் ரூரல் ஏரியாவில் இருக்கிறதுனால எனக்கு வந்து சேர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு ஒரு ட்ரையல் பார்க்குறதுக்கு தான் இந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணேன். இந்த ஆர்டர் வந்து இது வரைக்கும் நான் வந்து நூல்கள் வந்து பனுவல் அப்படிங்கிற அந்த புக் ஷாப்பில் இருந்து தான் இது வரைக்கும் நான் நூல்கள் வாங்கியிருக்கேன். நண்பர்கள் சில பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க அதுக்கு. இந்த தடவையும் பனுவல் புக் ஷாப்பில் தான் வந்து லிஸ்ட்டு அது மூலமாக தான் ஆர்டர் பண்ண லிஸ்ட் கொடுத்து. ஆனால் என்னென்னா நான் அவங்களோட வெப்சைட்டில் போய் டைரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாமல் அவங்கள ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்குன்னே வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வச்சுருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து என்னோடய லிஸ்ட் அனுப்பினேன். கிட்டத்தட்ட நான் கேட்டது வந்து ஒரு 20 நூல்கள் கேட்டிருந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களால வந்து 20 நூல்களையும் நிறையது சிலது அவுட் ஆஃப் ஸ்டாக்கு இல்லைன்னா வந்து வேறு சில காரணங்கள்னால அவங்களால அனுப்ப முடியல. ஸோ அந்த இதுலேயே கொஞ்சம் டைம் போனதுனால கடைசி இருக்கிறது மட்டும் அவங்க அனுப்புனாங்க. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாகவே இந்த பேக் அண்ட் ஃபோர்த் நடந்துகிட்டே இருந்தது. ஸோ ஃபைனலி வந்து இப்போ அவங்க அனுப்பினதுலேருந்து எனக்கு இங்கே வீட்டுக்கு வந்து பார்சல் சேர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட மோர் தென் 15 டேஸ் ஆச்சு. 15 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு என்னோட மெயில் பாக்ஸில் வந்து பார்சல் வந்து சேர்றதுக்கு. அதே மாதிரி இன்னொரு வாட்ச் அவுட் என்னென்னா, இந்த அனுபவத்தில் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நீங்கள் நூல்களுக்கு எவ்வளோ செலவழிக்கிறீங்களோ அதை விட வந்து அதிகமாக ஷிப்மெண்ட் சார்ஜ் இருக்குது. அவங்க வந்து எதில் அனுப்புனாங்கன்னா நம்ம இந்தியன் போஸ்டல் சர்வீஸில் தான் அனுப்புகிறாங்க. அது வந்து அதுக்கு ஒரு ட்ராக்கிங் நம்பர் கூட அதில் வருது. ஸோ நான் வந்து கான்ஸ்டன்டாக ட்ராக் பண்ணிகிட்டே இருந்தேன். முதல்ல வந்து அந்த பண்டில் வந்து ரொம்ப நாளாக வந்து சென்னையில் வந்து இதில் கஸ்டம்ஸ்லேயே இருக்கிற மாதிரி காமிச்சிட்டே இருந்தது. பட் லாஸ்ட் வீக் தான் வந்து நியூயார்க் வந்து ஃபைனலி வந்து எனக்கு வந்தது. நேற்று நைட்டு சாயங்காலம் தான் பார்சல் வந்து என்னோடய மெயில் பாக்ஸில் வந்து இருந்தது. ஸோ அந்த வகையில் வந்து ட்ராக்கிங் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கிளியராக கொடுக்கறதுனால Indian postal service even though கொஞ்சம் அதிகமாக காசு கட்டுறோம் பை வெயிட் இருந்து, அப்படி கட்டினாலுமே வந்து கிட்டத்தட்ட 2 வாரம் ஆயிரும். ஸோ எந்த நண்பர்களும் வந்து இதை ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அதுலேயும் மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து உடனே வந்து வந்துடாது. ஸோ இதுதான் இந்த பார்சல் நேற்று வந்தது. இந்த பார்சல் பார்த்தீங்கன்னா நல்லா புக்ஸ் வந்து நல்லா எல்லாமே டேப்லாம் சுற்றி நல்லா எந்த ஒரு வாட்டர் டேமேஜ் எதுவும் ஆயிராத மாதிரி இருக்கிற மாதிரி அவங்க பணுவலில் நல்லா பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி என்னென்ன புக்ஸ் இருக்குன்றதை இன்றைக்கி பார்க்கலாம். டு பி ஆனஸ்ட் வந்து நான் சுத்தமாக மறந்துட்டேன், என்ன லிஸ்ட்டு கொடுத்தேன் என்ன வந்திருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்றா நான் காமிக்கிறேன். அது பிறகு நம்ம வீல் டாக் அபவுட் அந்த கான்டென்ட், என்ன என்ன டைட்டில், என்ன மாதிரியான புக்ஸு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு பார்ப்போம். பரவாயில்ல, ரெண்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜுக்கு உள்ள இன்னொரு பேக்கேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்லா பேக்கேஜிங் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த புக்கோட எந்த டேமேஜ் ஆகாமல் இருக்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் லேயரை வந்து எடுத்ததுக்கப்புறம் ஸோ அதில் வந்து இன்வாய்ஸ் எல்லாமே வந்து அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன எவ்வளோ வெயிட்டு, என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன், நம்மளோட ஷிப்பிங் அட்ரஸ் எல்லாமே வந்து அந்த அந்த பேப்பர் ஒர்க்கில் எப்பயுமே நம்ம அனுப்புகிற அந்த ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் வர்ற மாதிரி வந்திருக்கு. Okay, so this is wow. உள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு பேக் பண்ணியிருக்காங்க. So packing is really good. I mean really really impressed. Okay, so இதுதான் அந்த நான் ஆர்டர் பண்ண எல்லா புக்கும் இங்கே இதில் வச்சுருக்காங்க. ஸோ எண்ணி பார்த்துடலாம். 1 2 3 4 5 6 8 9 10 10 புக்கு வந்திருக்கு. ஸோ இது என்னென்னு பார்க்கலாம். I am very excited. ரொம்ப நாளாகவே வந்து தமிழ் நூல்கள் வந்து ஆர்டர் பண்ணி நம்ம ஊர்லேருந்து ஆர்டர் பண்ணணுன்றது வந்து என்னோடய ரொம்ப நாள் கனவு. இது வரைக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைம் பண்ணிருக்கேன். ஸோ முதல் நூல் வந்து பெருவழி, சுகுமாரன்றவர் எழுதின பெருவழின்ற ஒரு சின்ன புக்கு. இது வந்து காலச்சுவடு பதிப்பகம், 225 ரூபா. பெருவழி. ஸோ இது வந்து நண்பர்கள் சில பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து எதை பற்றி எதுவுமே எனக்கு இது வரைக்கும் தெரியாது. ஸோ படித்து பார்த்துட்டு தான் வந்து அடுத்து என்னன்றதை நான் ரிவ்யூ சொல்கிறேன். நம்பர் 1 வந்து பெருவழி. நம்பர் 2 ஆணவ கொலை சாமிகளும் பெருமித கொலை அம்மன்களும், ஆ. சிவசுப்பிரமணியன். இப்போ இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்ஷியலான டாபிக் வந்து நம்ம ஊரில் நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி இந்த டைட்டில் பார்த்த உடனே இதை ஆர்டர் பண்ணிட்டேன் நான். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ இது வந்து ரொம்ப சின்ன புக்கு தான். இது அகைன் இது காலச்சுவடு பதிப்பகம், 120 ரூபா. மூணாவது புக் வந்து பெருமாள் முருகன் அவர்கள் எழுதின பூக்குழி. ஸோ இதுவுமே வந்து நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி வந்து அவர் எழுதின மாதுரபாகன் படிச்சிருக்கேன். இது வந்து இந்த புக்குமே ரொம்ப நல்லா இருக்கும்னு நிறைய பேர் சொன்னதுனால இதையும் ஆர்டர் பண்ணேன். ஸோ இதுவுமே வந்து அகைன் காலச்சுவடு பதிப்பகம் தான், 200 ரூபாய். நாலாவது நூல் வந்து இது வந்து ஒரு மேக்னம் ஆபீஸ், ஒரு கடலோர கிராமத்தின் கதை, தோப்பில் முகமது மீரான். நிறைய நண்பர்கள் படிச்சிருக்காங்க. நான் இது வரைக்கும் படிக்க சந்தர்ப்பம் ஏற்படலை. ஸோ அதனால் வந்து இதையுமே ஆர்டர் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா இதுவுமே காலச்சுவடு தான். சர்ப்ரைசிங்லி எனக்கு பிடிச்ச நிறைய புக்ஸ் வந்து காலச்சுவடில் இருக்குது. ஸோ இது வந்து தமிழ் கிளாசிக் நாவல், காலச்சுவடு பதிப்பகத்திலேருந்து ஒரு கடலோர கிராமத்தின் கதை, தோப்பில் முகமது மீரான், ரூபாய் வந்து 225. அடுத்து வந்து இந்த நூல் வந்து ரொம்ப நாளாக என்னோட குட் ரீட்ஸில் வந்து டு பி ரெட் லிஸ்ட்டில் இருந்தது. ஸோ இது வந்து வெட்டுப்புலி, தமிழ் மகன் அப்படிங்கிறவர் எழுதின வெட்டுப்புலின்ற கதை. ஸோ இந்த நூல்கள் எதுவுமே வந்து என்ன கான்டென்ட்டை வந்து என்ன மெசேஜ் சொல்லுதுன்றதை பற்றி எனக்கு ரொம்ப ஐடியா இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு எதுவுமே இல்லாமல் ஒரு பிகினர் மைண்டோட இந்த புக்ஸ் எல்லாம் அப்ரோச் பண்ணணுன்றதுக்காண்டி நான் வந்து ஆர்டர் பண்ணேன். ஸோ வெட்டுப்புலி, தமிழ் மகன். இது வந்து இது என்ன பப்ளிகேஷன் தெரியலப்பா, மின்னங்காவா பன். ஸோ இதில் வந்து அந்த என்ன பப்ளிகேஷன்ன்றது வந்து அதுக்கு கிளியராக என்னால் வாசிக்க முடியல. ஸோ இது வந்து 400 ரூபாய்.
அடுத்தது இந்த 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 புக்கு வந்து நிறைய பேர் குட்ரீட்ஸில் வந்து ரொம்ப ரிவ்யூஸ் இல்லை, பட் சில யூடியூப் சேனல்ஸில் வந்து இதை பற்றி பேசியிருந்தாங்க. பாவெல் சக்தி எழுதின நகர்துஞ்சும் நல்யாமத்தில் செங்கோட்டு யானைகள் எடுத்து படித்த 8 தஸ்தாவேஜுகள். ஸோ இது வந்து நிறைய நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணல, பட் நான் வந்து சில யூடியூப் புக் ரிவ்யூஸில் இல்லை புக் ரிவ்யூஸ்லேயோ இல்லைன்னா ஸ்ருதி டிவியில் வந்து இந்த பேசின சில பேர் வந்து இதை பரிந்துரை செஞ்சதில் இதுவுமே எனக்கு இன்ட்ரீகிங்காக இருந்ததுனால இதையும் ஆர்டர் பண்ணிட்டேன். இது வந்து எதிர் வெளியீடு 399 ரூபாய். ஸோ இது வந்து சிறுகதை தொகுப்பா இல்லைன்னா அது ஒரு நாவலான்றது வந்து எனக்கு நோ ஐடியா. அதே மாதிரி ஒரு பாவல் சக்தின்றவர் வந்து நான் இது வரைக்கும் கேள்விப்படாத ஒரு ஆசிரியர். ஸோ அவர் எழுதின இந்த நூலையும் அடுத்து இந்த வருஷம் படிக்கிறதுக்காண்டி இதையும் ஆர்டர் பண்ணியிருக்கேன். அடுத்தபடியாக இரா முத்துநாகு அவர்கள் எழுதிய சுளுந்தி. இந்த புக்கும் வந்து நிறைய தோழர்கள் நண்பர்கள் வந்து பரிந்துரை செஞ்சுருந்தாங்க வேறு வேறு ஃபாரம்ஸில். ஸோ இது வந்து ரொம்ப நாளாக என்னோட வாசிக்கிற லிஸ்ட்டில் இருந்தது. ஸோ இது வந்து என்ன பதிப்பகம் இது? அவங்க வந்து ஒரு ஆர்ட் ஒர்க் மாதிரி எல்லா பதிப்பகத்தோட பேர் போட்டிருக்காங்க. இது வந்து நான் கேள்விப்படாத ஒரு பதிப்பகமாக இருக்குது. இதில் எதுவும் இல்லை. ஸோ இது வந்து 250 ரூபாய். இது என்ன பதிப்பகம்னு யாருக்கா தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்டில் போடுங்க. அதே மாதிரி நான் வந்து குட்ரீட்ஸில் போய் பார்த்தாலும் தெரிஞ்சிடும் என்ன என்ன யார் பப்ளிஷர்ஸ் யாருன்ட்டு. ஸோ இந்த புக்கு இதுவும் எக்ஸைட்டட். அடுத்ததாக இப்போ கரண்ட்டாக எல்லாரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கிற இல்லை படம் வந்திருக்கிற ஆடு ஜீவிதம், பென்யாமின் அவர்கள் எழுதிய ஆடு ஜீவிதம். இது வந்து எதிர் வெளியீடு 300 ரூபாய். ஸோ நான் வந்து படம் பார்க்க இந்த புக்கை படிக்காமல் படம் பார்க்கக்கூடாதுன்றதுக்காண்டி என்ன வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த நூலை தான் முதல்ல படிப்பேன்னு நினைக்கிறேன் இந்த வந்திருக்கிற இந்த மொத்த பண்டிலில். ஸோ இந்த நூல் வந்து நிறையா பேசப்படுகிற நூலாக இருக்கிற காரணத்தினால தான் அதை திரைப்படமாக எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுவுமே வந்து I'm excited to read this. அப்புறம் வந்து இந்த நூல் <laughs> ரொம்ப நாளாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக என்னோட மஸ்ட் ரீட் லிஸ்டில் இருந்தது நூல் இது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீலகண்ட பறவையை தேடி, அதீன் பந்த்யோபாத்யாய. ஸோ இது வந்து ஒரு பெங்காலி மொழி தமிழாக்கம், பெங்காலி மொழியில் வந்த ஒரு நூலோட தமிழாக்கம். இது வந்து நேஷனல் புக் ட்ரஸ்ட் அவங்க வெளியிட்டது 410 ரூபாய். ஸோ அகெயின் நீலகண்ட பறவையை தேடி, இதுவுமே நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ரொம்ப நாளாக. ஸோ இதுவுமே ஆர்டர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வருஷம் எப்படியும் படிச்சிருவேன்னு நினைக்கிறேன். அப்புறம் கடைசியாக வந்து இந்த புக்கு வந்து நிறைய நண்பர்களோட புக் ஷெல்ஃபில் இருந்தது, குட் ரீட்ஸில். கோவேறு கழுதைகள், இமயம் அவர்கள் எழுதினது. ஸோ இதுவுமே வந்து ஒரு சின்ன நூல் தான் இது. கிரியா பப்ளிகேஷன்ஸ் 300 ரூபாய் போட்டிருக்கு. ஸோ இதுவுமே வந்து அநேகமாக ரொம்ப இந்த அப்ரோச்சபிள் எழுத்தாளர்கள் சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி எப்படி வந்து மேலாண்மை பொன்னுசாமி, அப்புறம் வந்து நம்ம கீரா, அப்புறம் இப்போ இதற்கு முன்னாடி பார்த்தது வந்து அதே மாதிரி அந்த வரிசையில் வந்து இமயம் கூட சொல்லலாம்னு வந்து பெருமாள் முருகன் அவர்கள் எழுதின புக்கு. அது மாதிரி இந்த வட்டார கதைகள் எழுதுறதுல இவர் நிறைய எழுதியிருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால தான் இந்த புக்கும் ஆர்டர் பண்ணேன். ஸோ மொத்தம் வந்து 11 புக்ஸ் வந்திருக்கு. So I am really excited to read all this. இது எல்லாத்தையும் இந்த வருஷம் படிக்கிறது தான் என்னோட லிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன். அநேகமாக நான் சொன்ன மாதிரி முதல்ல பெருமாள் முருகனோட ஆடு ஜீவிதம் முதல்ல ஆரம்பிச்சுட்டு அப்புறம் பெருமாள் முருகன் அவர் எழுதின புக்ஸ் எல்லாமே வரிசையாக படிப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அந்த 10 புக்ஸு. ஸோ உங்களுக்கு இந்த லிஸ்ட்டு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மெயினாக இந்த வீடியோ நான் போட்டது எதுக்குன்னா, நம்மளை என்னைய மாதிரி தமிழ் வாசக நண்பர்கள், அமெரிக்காவில் வாழ்கிற வாசக நண்பர்களுக்கு வந்து டைரெக்டாக ஆர்டர் பண்ணுறது வந்து நிறைய பேர் ரொம்ப நாள் ஹெசிடேட், என்னைய மாதிரி நிறைய பேர் ஹெசிடேட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ என்னோடய அனுபவம். ஸோ இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ரெண்டு விஷயத்துக்கு தயாராக இருங்க. ஒன்று வந்து ஷிப்பிங்க்கு வந்து நிறையா பே பண்ண வேண்டியிருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் நினச்ச மாதிரி இமீடியட்டாக நூல் வந்து உங்களுக்கு வந்துடாது, 2 வாரம் ஆயிரும். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து நம்ம ஊரில் பப்ளிகேஷன்ஸில் வந்து ஸ்டாக் இல்லாதனாலேயோ இல்லைன்னா வந்து வேறு சில காரணங்கள்னாலேயோ நம்ம நினைக்கிற புக்ஸ் வந்து உடனே கிடைச்சிடாது. ஸோ இதுதான் வந்து என்னோட சம்மரி. இந்த ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி தான் இதை பண்ணி பார்த்தேன். பட் சோஃபார் வந்து அதர் தான் இந்த ரெண்டு விஷயம் சொன்னதை தவிர மற்றபடி புக்ஸ் எல்லாமே வந்து சேஃபாக வந்துருச்சு. So I'm really excited to read this. So இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோட நோக்கம் வந்து வெறும் இந்த மாதிரி காணொலி மட்டும் போடுறதில்ல. கூடிய சீக்கிரம் வந்து தனித்தனியாக இண்டிவிஜுவல் புக்ஸோட ரிவ்யூஸையும் வந்து தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் தனித்தனியாக போடுறதுன்றது தான் என்னோட இன்டென்ஷன். நிறைய வீடியோஸ் மேக் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த முறை நம்ம சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.